ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் 2026ஆம் ஆண்டு மீன ராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். விரய சனியின் ஆதிக்கத்தோடு 2026 புத்தாண்டு பிறக்குதுங்க. மார்ச் மாசத்துல ஜென்ம சனியும் வருதுங்க. இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் என்றாலும் விரயாதிபதியாகவும் சனி இருக்கிறதுனால விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். வருட தொடக்கத்தில் அர்த்தாஷ்டம குருவின் பாதிக்கமும் இருக்குதுங்க. எனவே மன வருத்தம் அதிகரிக்கும். சனிக்குரிய வழிபாடுகளை முறையாக செய்தால் மணியான வாழ்க்கை அமையும். அடுத்தது வந்து புத்தாண்டுடைய கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, அதாவது புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு வந்து 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டக குருவாக சஞ்சரிக்கிறார். சனி வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே மனக்குழப்பம் அதிகரிக்கும். ஆதாயத்தை காட்டிலும் விரயங்கள் கூடும். இருப்பினும் இந்த ஆண்டு சனி குரு ராகு கேதுகளின் பயிற்சி வந்து நிகழ இருக்கிறதுனால நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சனி பகவான் ஜென்ம சனியாக சஞ்சரிக்கும் பொழுது உடல் நலனில் கவனம் தேவை. யாருக்கேனும் பொறுப்பு சொன்னால் பிரச்சனைகள் வரலாம். அதாவது ரெண்டாவது சுத்து நடக்கிறவங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காதுங்க. கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது அதன் பார்வை பலத்தால நல்ல சம்பவங்கள் நடைபெறும். ராகு கேதுகளின் பயிற்சி காலத்துல லாபஸ்தான ராகுவால தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். கேதுவின் பலத்தால பிள்ளைகளின் கல்யாண பேச்சுகள் கைகூடும். பொதுவாக சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அடுத்தது வந்து குருவின் பார்வை பலன். ஆண்டு தொடக்கத்துல குரு அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல வக்கரம் பெற்றிருக்கிறார். ஆகவே ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை. குருவின் பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் பதிகிறதுனால பிள்ளைகளின் சுபகாரிய முயற்சி கைகூடும். வாழ்க்கை துணைக்கு தேவையான வேலை கிடைக்கும். தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் உண்டு. பயணங்கள் பலன் தரும். அடுத்தது வந்து மீனம் சனி சஞ்சாரம். அதை பற்றி பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி 6/3/2026 அன்று ஜென்ம ராசிக்குள் வரப்போகிறார். அங்கிருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்க்கிறார். இதன் விளைவாக சகோதரருக்குள் இருக்கும் உறவில் விரிசல் ஏற்படலாம். அனுசரித்து சென்றால் ஆதாயம் உண்டு. கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். லாபாதிபதியாகவும் சனி விளங்குவதால் உதரி வருமானம் வந்து சேரும். சனியின் பார்வை 7ஆம் இடத்தில் பதிவதால் கல்யாண முயற்சிகள் கைகூடும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். வெளிநாட்டில் பணிபுரிய அழைப்புகள் வரலாம். சுயசாதகத்தை புரட்டி பார்த்து விட்டு முடிவெடுங்க. ஏழரை சனியின் ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு நல்ல காரியங்கள் நடைபெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடன் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். சனியின் பார்வை வந்து 10ஆம் இடத்தில் பதிகிறதுனால தொழில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைமை பதவிக்கு தகுதி பெறுவாங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். எடுக்கும் முயற்சிகளில் லாபம் கிடைக்க பெறுவாங்க.
சமூகத்தில் மதிப்பு மரியாதைலாம் உயரப்போகுது. ஆயினும் கர்மஸ்தானம் வலுப்பெறுவதால் பெற்றோரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. கடகம் குரு சஞ்சாரம், அதை பற்றி நாம் பார்க்கும்பொழுது 26/5/2026 அன்று கடகராசிக்கு பெயர்ச்சியாகி செல்லும் குரு அங்கு உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குருவின் பார்வை அற்புதமான பலன்களை அள்ளி வழங்கும். உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசியிலேயே பார்க்கறது யோகம்தான். குருவின் பார்வை 1, 9, 11 ஆகிய இடங்களில் பதியுதுங்க. அவர் உங்கள் ராசியிலேயே பார்க்கறதுனால ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்க போகுது. சென்ற ஆண்டில் நடைபெறாத சில காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெறும். ஆரோக்கிய தொல்லை அகலும். பாதியில் நின்ற பணி மீதியும் தொடரும். 9ஆம் இடத்தை வந்து குரு வந்து பார்க்கறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டு. புதிய திருப்பங்கள் பலவும் காண்பீங்க. பூர்வீக சொத்து தகராறு நல்ல முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த அதிகாரிகள் மாற்றப்படுவாங்க. தந்தை வழி உறவில் புனிதம் ஏற்படும். வேகத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுவீங்க. குருவின் பார்வை 11ஆம் இடத்தில் பதிகிறதுனால லாபம் கூடும். நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். கடமையை செவ்வன செய்வீங்க. வெளிநாட்டு வணிகம் ஆதாயம் தரும். சிம்மம் குரு சஞ்சாரம் 20/10/2026 அன்று குரு சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி போறாரு. அவரது பார்வை வந்து 2, 10, 12 ஆகிய இடங்களில் பதியுதுங்க. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால செல்வ நிலை உயரும். நீண்ட கால பிரச்சனைகளிலிருந்து விடுபட போறீங்க. தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புனித பயணம் அதிகரிக்கும். வாடகை கட்டடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டடத்திற்கு மாற்ற முயற்சியெல்லாம் நீங்கள் செய்வீங்க. உத்தியோகத்தில் உயர் பதவிக்கான அறிகுறிகள்லாம் தென்படும். அடுத்தது வந்து ராகு கேது பயிற்சி. 13/11/2026 அன்று சர்ப்ப கிரகங்களான ராகு கேது பயிற்சி நிகழவிருக்குது. இந்த பாம்பு கிரகங்களின் பயிற்சி பலவிதமான மாற்றங்களை உருவாக்கும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகுவும் 5ஆம் இடத்தில் கேதுவும் வரப்போறாங்க. லாபஸ்தான ராகுவால லாபம் கிடைத்தாலும் பஞ்சம கேதுவால உடனுக்குடன் விரயங்களும் ஏற்படும். 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால லாபஸ்தானம் பலம் பெறுது. எனவே தொழில் முன்னேற்றம் உண்டு. வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடும். ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு அதிகார பொறுப்புகள் கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்தில் கேது வந்து சஞ்சரிக்கும் பொழுது நெஞ்சம் மகிழும் சம்பவங்கள்லாம் நிறைய நடைபெறும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக நடைபெறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம்லாம் நிறைவேறும். பிள்ளைகளின் மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி பெறும். புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க.